ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனியில் அல்லிநகரம் கோகிலா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 280 சதுரடி, மேலேயும் கீழேயும் வடக்கு பார்த்த வீடுங்க. நல்ல தண்ணி, போர் வாட்டர் ரெண்டுமே இருக்குது. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு சாமி ரூம் இருக்குது கீழே. மேலே ஒரே ஹால் ப்ளஸ் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து 50 ஸ்டெப் தூரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கம்மியான விலை தாங்க, 17 லட்சங்க. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் வந்து ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடு பார்த்தீங்க அப்படின்னா மெயின்லேயே இருக்குது. பஸ் போகிற ரோட்லேருந்து 50 ஸ்டெப்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீடு வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க, கோகிலா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலங்க. இந்த வீடோட டீட்டெயில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். RS Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாங்க. ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.